திண்டுக்கல் சீரடி சாய்பாபா ஆலயத்தில் திருவிழாவை முன்னிட்டு மின் தேர் பவனி நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரத்தில் அமைந்துள்ள சீரடி சாய்பாபா ஆலயம் கடந்த புதன்கிழமை கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை பக்தர்களின் திருக்கரங்களால் பாலபிஷேகம், இளநீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் கோயில் வளாகத்திலிருந்து பாபா அலங்கரிக்கப்பட்டு மின்தேரில் திண்டுக்கல் நாகல் நகரிலிருந்து புறப்பட்டு திண்டுக்கல் நகரில் உள்ள 4 ரத வீதி வழியாக மின்தேர் பவனி நடைபெற்றது. தேரின் முன்புறமாக கொத்தம்பட்டியைச் சேர்ந்த சாய் பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி நடனமாடி வந்தனர். சாலை முழுவதும் ஏராளமான பக்தர்கள் சாய்பாபாவை வணங்கி அருளை பெற்றுச் சென்றனர். விழாவில் கோவிலை வந்தடைந்தவுடன் பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நான் இதுக்கு தான் நின்றுட்டே இருக்கேன், வளையிறப்ப எடுக்கிறேன். இரு இரு. சில்லா.